Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். ஹிந்தி பாடத்தொடரில் 100வது பாடமாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 100 நெருங்கிட்டோம். ஓகேயா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு, அந்த கருப்பு மாடு அந்த வெள்ளை பசுவை விட குறைவான பால் கொடுக்கிறது. அந்த கருப்பு மாடு அந்த வெள்ளை பசுவை விட குறைவான பால் கொடுக்கிறது. That black cow gives less milk than the white cow. ஓகேங்களா? அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்கள். வா காலிகை, அந்த காலிகை, காலினா கருப்பு, காளியான்லாம் சொல்லுவோம்ல, அதான் காலிகாய், காய் மாடு. சஃபேத் கைசே வெள்ளை மாட்டை விட தூத் பால் தேத்தி ஹே கொடுக்கிறது. வாஹ் காலிகை உஸ் சஃபேத் காய் சே கம் தூத் தேத்தி ஹே. கம்னா குறைவான, தூத் பால், தேத்தி ஹே கொடுக்கிறது. சரியா? வாஹ் அந்த வாஹ் காலிகை அந்த கருப்பு மாடு, உஸ் சஃபேத் கைசே அந்த வெள்ளை பசுவை விட குறைவான, கம் தூத் பால், தேத்தி ஹே கொடுக்கிறது. சரியா? That black cow gives less milk than the white cow. அடுத்த பாடம் பார்ப்போம். பால்காரர், ரெண்டாவது, பால்காரர் எங்களுக்காக பால் கொண்டு வருவார். இது ஒரு வாக்கியம். Milkman will bring milk for us. ஆங்கிலத்தை சொல்கிறது எனக்கு பிரிங் கொண்டு வருதல், அது தெரியும், சாதாரண வார்த்தை தான் அது. அஸ் எங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து அது ஹிந்தியில் மாறுந்து எப்படி வருது பாருங்கள். தூத்வாலா, இங்கிலீஷில் வந்து மில்க்மேன்னு சொல்கிறோம், தமிழில் பால்காரர், ஹிந்தியில் வந்து தூத்வாலா, சாய்வாலா, அப்படி ஒவ்வொருத்தனுக்கும் எது எது விற்கிறாங்களோ அந்த இதுக்கு வாலான்னு போட்டுக்குவானுங்க. இப்போ பாருங்கள், தூத்வாலா ஹமாரே லியே தூத் லாயகா. தூத்வாலா ஹமாரே லியே எங்களுக்காக, தூத் பால், லாயகா கொண்டு வருவார். அதாவது வருங்காலம் இது. வில் வருது பார்த்தீங்களா? Milkman will bring milk for us. அப்போ அது வருங்காலம், இனிமே தான் அவன் நடக்க போகுது. அதுதான் இங்கே வந்து தூத்வாலா ஹமாரிலேயே தூத் லாயகா. மூன்றாவது பாருங்க, திலீப் அஜய்க்கு பணம் கொடுப்பான். திலீப் அஜய்க்கு பணம் கொடுப்பான். Dilip will give money to Ajay. இதுவும் இறந்த காலம் தான். வில் வருது, கொடுப்பான் தமிழில், அதுவும் நமக்கு தெரியும், அது வருங்காலம் அது. அப்போது அது வந்து ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்கள். திலீப் அஜய்க்கு பைசா தேங்கே. திலீப் அஜய்க்கு பைசா தேங்கே. திலீப் நேமு, அஜய்க்கு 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 தான், பைசா பணம், தேங்கே கொடுப்பான். திலீப் அஜய்க்கு பைசா கொடுப்பான். Dilip will give money to Ajay. Dilip அஜய்க்கு பைசா தேங்கே. தேங்கே கொடுப்பான், will give. மூணு வார்த்தைகளும் அதாவது எதிர்கால வார்த்தைகள் எப்படிங்கிறது பார்த்துங்க, எந்த எப்படி வித்தியாசப்படுதுன்னு, அதுதான் முக்கியம். அடுத்து பாருங்கள் 4. குரங்குகள் காடுகளில் அலைகின்றன. குரங்குகள் காடுகளில் அலைகின்றன. The monkeys roam in jungles. The monkeys roam in jungles. ROM ரோம்னாக்க சுற்றி திரிதல், அதுதான் ஆங்கிலத்தில். அது வந்து ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருதுன்னு பாருங்கள். பந்தர், பந்தர்னா மங்கி குரங்கு, ஹிந்தியில் பந்தர்னு சொல்லுவோம். ஜங்கல் காடு, ஜங்கல் மே காடுகளில், கும்தே ஹே கும்தே குமாத்தே கும்தே, கும்தேனா சுற்றி சுற்றி திரிகிறது, கும்தே ஹே சுற்றி திரிகிறது. பந்தர் ஜங்கல் மே கும்தே ஹே, குரங்குகள் காடுகளில் அலைகின்றன. இந்த படம் அது. ஓகே, 5 பாருங்க. சந்திரன் இரவில் ஒளிர்கிறது. சந்திரன் இரவில் ஒளிர்கிறது. சந்திரன் த மூன், அது வந்து ஹிந்தியில் வந்து சாந்துன்னு சொல்லுவாங்க. சந்திரனை வந்து சாந்து. ராத் மே இரவில், சமக்தாக ஒளிர்கிறது. சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒளிர்கிறதுங்கிறது, அதுக்கு சமக்தாக. ஹிந்தியில் சொல்லுவோம் சமக்தி, சமக்தி ஹே சமக்தா ஹே அப்படிங்குவோம். அதுதான் அது. ஓகே, இப்போ சேர்த்து பார்ப்போமா? The moon shines in the night. சந்திரன் இரவில் ஒளிர்கிறது. சாந்த் ராத் மே சமக்தா ஹே. சாந்த் ராத் மே சமக்தா ஹே. சமக்தா ஹே ஒளிர்கிறது. சாந்த் சந்திரன், ராத் மே இரவில், சமக்தா ஹே ஒளிர்கிறது. ஓகேயா, அதுதான் பார்க்குறோம் பாடம். 5. சந்திரன் இரவில் ஒளிர்கிறது. The moon shines in the night. Chand Raat May சமக்தா hey.
சரியா? இனி அடுத்த பாடத்துக்கு போவோமா? ஆறாவது பாடம் பாருங்கள். மக்கள் கொசுக்களை கொல்லுகிறார்கள். மக்கள் கொசுக்களை கொல்லுகிறார்கள். பீட்டா அமைப்பு வந்து பிரச்சனை பண்ணாலும் போடுவாங்க, கேஸ் போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா எந்த உயிர்களும் கொல்லக்கூடாதுங்கிறாங்க. அதான் இந்த வாக்கியத்தை பாருங்கள். மக்கள் கொசுக்களை கொல்லுகிறார்கள். People kill mosquitoes. People kill mosquitoes. People மக்கள், மாஸ்கிட்டோஸ் கொசுக்கள், கில் கொல்லுகிறார்கள். People kill mosquitoes, மக்கள் கொசுக்களை கொல்லுகிறார்கள். அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்கள். லோக், லோக்னாக்க மக்கள், மச்சரோங்கு மச்சர்னாக்க கொசுக்கள், மச்சரோங்கு கொசுக்களை மார்த்தே ஹேன் அதாவது கொல்லுகிறார்கள். ஓகே, லோக் மச்சரோங்கு மார்த்தே ஹேன். அடுத்து பாருங்க 7. தாய் தங்கள் குழந்தைகளை நேசிக்கிறார். தாய் தங்கள் குழந்தைகளை நேசிக்கிறார். Mother loves their children. Mother loves their children. இப்போ அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி பாருங்க. மா தாய், மதர், மா எல்லாத்துலேயும் ஒன்று தான், எம்மு தான் வரும். அம்மா, தாய், மதர், மா. ஓகே, அப்னே தன்னுடைய, பச்சே சே குழந்தைகளை பியார் கர்த்தி ஹே அன்பு செலுத்துகிறார், நேசிக்கிறார், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். மா அப்னே பச்சே சே பியார் கர்த்தி ஹே, தாய் தங்கள் குழந்தைகளை அன்பு பாராட்டுகிறார், நேசிக்கிறார். ஓகே, அடுத்து பாருங்க 8. பூனைகள் எலிகளை பிடிக்கின்றன. பூனைகள் எலிகளை பிடிக்கின்றன. அது ஆங்கிலத்தில் வரும்போது எப்படி வருது? Cats catch the mice. மைஸ்னால் எலிகள், கேட்ஸ் பூனைகள், கேட்ச் பிடிக்கின்றன. ஓகே, சிம்பிளான வார்த்தை. அது வந்து ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்கள். பில்லியா சுவே பக்கடுத்தி ஹேன். பில்லியா, பில்லியானா என்னது? பூனைகள். பில்லியா பூனைகள், சுவே எலிகள், பக்கடுத்தி ஹேன் பிடிக்கின்றன. இதுதான் சிம்பிளான வார்த்தை. அது பூனைகள் எலிகளை பிடிக்கின்றன. கேட்ஸ் கேட்ச் the mice. பில்லியா சுவே பக்கடுத்தி ஹேன். பில்லியா சுவே பக்கடுத்தி ஹேன். 9. சோபா இது போன்ற ஒரு நாவலை பார்த்திருக்கிறார். இது ஒரு வாக்கியம்.
சோபா ஆங்கிலத்தில் வரும்போது எப்படி வருது பாருங்கள். Shobha has seen a novel like this. அப்போது அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? அதாவது நாவல், நாவல் வந்து உபன்யாசம்னு சொல்லுவாங்க. நாவல்னால் கதை தானே. அந்த கதை, இந்த உபன்யாசங்கள்லாம் நம்ம ஹிந்து மதத்தில் சொல்லுவாங்கள்ல, உபன்யாசம் நடக்கிறது, உபன்யாசம் கதைகள், ராம உபன்யாசம், ராம கதைகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அது. இப்போ பாருங்கள், சோபானே ஐசா உபன்யாஸ் தேக்கா ஹே. ஐசா இது போன்ற, இது போன்ற உபன்யாஸ் ஒரு நாவலை தேக்கா ஹே பார்த்திருக்கிறார். இது இறந்த காலம், சரியா? இப்போ பாருங்கள், சோபானே ஐசா உபன்யாஸ் தேக்கா ஹே. சோபா இது போன்ற ஒரு நாவலை பார்த்திருக்கிறார். அடுத்து பாருங்க, 10. இன்று அலுவலகம் மூடப்பட்டிருக்கும். இன்று அலுவலகம் மூடப்பட்டிருக்கும். Today the office will remain closed. இது இறந்த காலம், சாரி வருங்காலம். அதாவது இனிமேல் தான் மூட போகிறார்கள், அதனால மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு வருதுனால அது வருங்காலம் அது. அப்போது அது வந்து ஹிந்தியில் மாறும்போது எப்படி? ஆஜ் டுடே, இன்று, இன்னைக்குங்கிறது வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்? ஆஜ். காரியாலய், காரியாலயம்னு அலுவலகம். அதாவது திமுக காரியாலயம், காங்கிரஸ் காரியாலயம், பாஜக காரியாலயம் அப்படின்லாம் போடுவாங்கள்ல புக் இதில் போஸ்டர்களில். அதான் அந்த காரியாலயம், காரியாலயங்கிறது ஹிந்தி வேர்டு, அலுவலகங்கிறது தமிழ் வேர்டு. ஓகே, பந்த் ரஹேகா, பந்துனா மூடப்பட்டிருக்கும். ஓகே, ஆஜ் காரியாலய் பந்த் ரஹேகா. ஆஜ் காரியாலய் பந்த் ரஹேகா, இன்று அலுவலகம் மூடப்பட்டிருக்கும். இனி அடுத்த படங்களில் பார்ப்போம். ஓகே.